ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இங்கே பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே ஒன்று ட்ரை பண்ணுவோம். அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அது வேறு எதுவாக இருக்கட்டும், நம்ம கடவுள்கிட்ட நாம் ஜெபம் பண்ணதாக கூட இருக்கலாம். ஒரு வாட்டி தான் கேட்போம், ஒரு வாட்டி தான் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு மேலே நாம் ட்ரை பண்ணவே மாட்டோம். ஏன் அப்படின்னா, அதுக்கு மேலே நாம் ட்ரை பண்ண நம்மளுக்கு தோணாது அப்படின்றத நம்ம என்ன பண்ணுறோம், அட நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணுறோம், நம்ம தோற்று தானே போகிறோம் அப்படின்ற நம்மளுக்குள்ளவே ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம அது ஜெபம் பண்ணாலும் அது நம்மளுக்கு நடக்காது அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாம தானே கடவுளுன்னு நம்ம தீர்மானிக்கிறோம். இங்கே ஒரு வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் 18ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்லப்படுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் உவமை சொன்னார். நல்லா பாருங்க, எப்பொழுதும் நல்லா பாருங்க, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் ஒரு உவமை சொன்னார்னு பைபிள் சொல்லுது. அப்போ எப்பவுமே நம்ம சோர்ந்து போகக்கூடாது. முக்கியமாக ஒரு வேலை நம்ம ட்ரை பண்ணுறோம், ஒரு எதுவானா இருக்கட்டும், ஒரு எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நம்ம ட்ரை பண்ணுறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட பாருங்கள், நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்குறவன் எவனும் பெற்றுக்கொள்ளான்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம சரியான நேரத்தில் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கணும். ஒரு வேலை தொடங்க போகிறோம், ஒரு படிக்கிற காரியம், ஒரு திருமண காரியம், குழந்தை காரியம், வீடு கட்டுற காரியம், பண தேவை, எதுவாக இருந்தாலும் வேதம் சொல்லப்படுது, பரத்திலிருந்து ஒன்று கொடுத்தால் ஒழிய ஒரு மனும் ஒன்று பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவர்கிட்ட நாம் என்ன பண்ணணும், சோர்ந்து போகாமல் நாம் என்ன பண்ணணுமோ ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணுமா. ஆண்டவரே நீங்கள் மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்களேன். நம்ம ஜட்ஜ் பண்ணிவிடுவோம் நிறைய விஷயங்களுக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வாட்டி ஜெபம் பண்ணுவோம், ஒரு வாட்டி என்ன பண்ணுவோம், ஒரு வேலையை ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறமா அங்கே ஃபெயிலர் ஆயிடுச்சா, ஐயோ அதெல்லாம் வேணாம், நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது, நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஜாப்லாம் வராது, நம்மளுக்கு அப்படிப்பட்ட திருமண காரியம் வராது, நம்மளுக்கு அப்படிப்பட்ட வரம்லாம் வராதுன்னு சொல்லி நம்மளுக்குள்ளவே ஒரு ஃபிக்ஸ் ஆகிடுவோம். நம்ம என்ன கடவுளா? இல்லையே. வானத்தையும் பூமியை படைச்சவர் மேலே இருக்கிறாரு, அவர் செய்ய போகிறாருங்க. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்பொழுது நாம் கூப்பிடணும், சரியான நேரத்தில் கூப்பிடணும். எப்பவுமே பாருங்கள், இந்த வசனம் பாருங்கள், சூப்பரான வசனம். அவர் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனா. இந்த லூக்கா 18ஆம் அதிகாரம் முதல் வசனம், நம்ம சோர்ந்து போகாமல் ஆண்டவர்கிட்ட கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
ஒரு நாள் நிச்சயமாய் அவர் மனம் இறங்குவார். அவர் யாரையுமே அவரிடத்துல வர்றவங்கள அவர் புறம்பே தள்ளவே மாட்டாராம். உங்கள் பிரச்சனைகளுக்காக எங்கெங்கேயோ போய் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்ல, ஒரே ஒரு வாட்டி ஆண்டவர்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளவே ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். திருப்பி இன்னொரு வாட்டி ஜெபம் பண்ணுவீங்க, நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். கர்த்தர் நல்லவருங்க. நீங்கள் அதை ருசித்து பாருங்களேன். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். பைபிள் சொல்லுதுல்ல, கர்த்தர் நல்லவர்னு. நீங்கள் ருசித்து பாருங்களேன். ஒரே ஒரு வாட்டி யார் யார்கிட்டயோ போய் நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த நேரம் நல்லா இருக்கா, அந்த நேரம் நல்லா இருக்குதா, இன்னைக்கு நல்லா பண்ணலாமா, அன்னைக்கு, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. மனுஷனோட பேச்சை எல்லாம் தூக்கி போட்டுட்டு தேவனுடைய பாதப்படியில் உட்காந்து ஜெபம் பண்ணி உங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் நீங்கள் தொடங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பல மடங்கு உங்களை உயர்த்துவார். நிச்சயமாக சொல்கிறேங்க, நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.